குடும்பத்தில் வந்து குடும்பத்துக்கும் உங்களுடைய தொழிலுக்கும், அதாவது நீங்கள் செய்ய வேலை செய்யக்கூடிய இடத்துக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது, உங்களுடைய ஃபேமிலியோட அதிகமாக நேரம் உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அதிக நேரம் அலைச்சலாகவே இருக்குது, பிரயாணத்தில் அதிக நேரம் போயிட்டு இருக்க ஒரு ஒரு நாளும் அப்படிலாம் நீங்கள் ஒரு ஏக்கம் இருக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுடைய வேலை எந்த இருக்கோ அதற்கு பக்கத்திலே உங்களுடைய வீடு அமைவதற்கு அல்லது உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்திலே வேலை செய்யக்கூடிய அமைப்பு, இதில் ஏதோ ஒன்று அப்படி மாறுவதனால உங்களுடைய பிரயாண காலம், தினந்தோறும் பிரயாணம் செய்ய வேண்டிய அந்த அலைச்சல்கள் குறைய போகுது. அதை உறுதி செய்கிறாரு குரு பகவானுடைய அந்த சஞ்சாரம். குரு பகவான் பதினாறாம் தேதிக்கு மேல வக்ரம் அடைகிறார். அதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையாக அமைய போகுது. அதே மாதிரி இந்த மொத இந்த மாதத்தினுடைய முதல் பகுதி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்குன்னே சொல்லலாம். ஐந்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் மூணாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல நீச்சம் அடைவது ராஜபங்க யோகம் அப்படின்னு பேரு. அது மட்டும் இல்ல, இந்த சுக்கிர பகவானை கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பனிரெண்டாம் அதிபதி, அந்த பனிரெண்டாம் அதிபதி ஆறாம் பாவத்திலே செல்றாரு இந்த மாதத்தினுடைய இருபத்தி ஏழாம் தேதி. அதாவது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க.